Giriyas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Giriyas, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தின அண்ணன் lollu sabha seshu வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நம்ம காவேரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவர் திரும்ப நல்லா வரணும், எல்லாரும் வேண்டிங்க. ஏன்னா அவர் வந்து நிறைய நல்லது செஞ்சிருக்காரு, நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, நிறைய குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அவர் அவரே கஷ்டப்படுற அவர் கேட்டதான். அப்படி இருந்தாலுமே எப்படியாச்சும் வந்து எல்லாருக்கிட்டையும் வாங்கியாச்சும் அந்த உதவி செஞ்சிருவாரு. நிறைய பெண்களுக்கு வந்துட்டு திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. நாங்களும் அதை நேரில் பார்த்துருக்கோம். அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாதனால நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்காங்க, ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு. ஸோ ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில தான் இருக்குது. ஸோ எல்லாரும் வேண்டிங்க, அவர் நல்லா வரணும்னு வேண்டிங்க. அதை தாண்டி வந்து அவருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. எல்லாரும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் வந்து உங்களால் முடிஞ்சதை அவர் பண்ணுங்க. அவங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நான் கீழே வந்து அவரோட நம்பர் நான் அனுப்புகிறேன், அதில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சேசனை குணமடைஞ்சு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க. ஏன்னா அவர் நல்ல ஒரு மனுஷன். அவர் இல்லைன்னா கூட, அவர்கிட்ட இல்லைன்னா கூட நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவர் நல்லா வரணும்னு வேண்டிங்க. Thank you.
பிரபல நிகழ்ச்சியான லொல்லு சபால நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்ச seshu அப்படின்றவரு இப்போ திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு காவேரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருந்திருக்காரு அப்படின்ற விஷயம் தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்றத பத்தி தெரிஞ்ச உடனே மக்கள்ல இருந்து அவர் கூட நடிச்ச சக நடிகர்கள் அப்படின்னு எல்லாருமே பிரார்த்தனையில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு பணம் கொடுத்து ஆபரேஷனுக்கு மேற்கொண்டு உதவி செய்யுமாறுமே நிறைய நடிகர்கள் கோரிக்கையுமே வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் amuthavanan. விஜய் டெலிவிஷன்ல பிரபலமான ஒரு ஷோ தான் lollu sabha. இதுல நடிச்ச பல நடிகர்களுமே இப்போ வெள்ளித்திரையில கலக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் actor Santhanam. டூ தௌசண்ட் டூல துள்ளுவதோ இளமை படம் மூலியமா என்ட்ரி கொடுத்து இப்போ ரீசெண்டா வடக்குப்பட்டி ராமசாமி படத்துலயுமே ஒரு பெஸ்டான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்திருப்பாரு நடிகர் seshu. பொதுவா santhanam அவர்களுடைய நிறைய படங்கள்ல அவரை பார்க்க முடியும். அவர் நல்லா இருந்த சமயத்திலேயே தன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பெண்களுக்கு வந்து இலவச திருமணம் செஞ்சு கொடுக்கறதா இருக்கட்டும், படிப்புக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ரீசெண்டா amuthavanan ஒரு வீடியோ மூலியமா ஷேர் பண்ணிருக்காரு. அவருக்கு கூடிய சீக்கிரமா குணமடையணும் அப்படின்னும் செலிபிரிட்டிஸ்ல இருந்து மக்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
Giriyas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Giriyas, இது நம்ம ஃபேமிலி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.